திமுகவின் நிர்வாகிகள் வந்து பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் அனைவரும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதியில் நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி நடத்திய பொதுக்கூட்டத்திற்குள் திமுகவின் குண்டர்கள் அத்துமீறி நுழைந்து அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய செய்திகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுக குண்டர்கள் இதுபோன்று அரசியல் கட்சியின் கூட்டங்களில் அத்துமீறுவது, பொதுமக்களிடையே அத்துமீறுவது, மிரட்டுவது, அராஜகத்தில் ஈடுபடுவது, ரவுடிசம் கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுவது புதிதல்ல. திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் திமுகவினுடைய குண்டர்கள், குண்டர் படை இந்த வேலையைத்தான் செய்யும். அதுதான் திமுகவினுடைய வரலாறு. இப்போ இந்த சம்பவம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி முறைப்படி காவல்துறையிடம் அனுமதி பெற்று ஒரு கூட்டத்தை, ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தை நடத்துகிறது. நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி. தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நடைபெறக்கூடிய அத்தனை தேர்தல்களிலும் போட்டியிடக்கூடிய ஒரு கட்சி. முப்பத்தி ஆறு லட்சம் மக்களுடைய வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக, அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் கூட்டத்திற்குள் அத்துமீறி நுழைந்து ஒரு கட்சியினுடைய குண்டர்களால் ரவுடிசத்தில், அராஜகத்தில், வன்முறையில், கலவரத்தில் ஈடுபட முடியும் என்றால் தமிழ்நாட்டு மக்களினுடைய, சாமானிய மக்களினுடைய பாதுகாப்பு என்ன என்கிற பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. இப்போ எதுக்காக இந்த தாக்குதல் அப்படின்னா, அந்த கூட்டத்தில் திமுக மீது விமர்சனங்களை வைத்து நாம் தமிழர் கட்சியினர் பேசுகிறார்கள். திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை சுட்டி காட்டி பேசுகிறார்கள், விமர்சனம் எழுப்புகிறார்கள். அதே போன்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் விமர்சனம் செய்து பேசுகிறார்கள். ஒரு அரசியல் கட்சி இன்னொரு கட்சியினுடைய, அதிலும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுவது என்பது அது இயல்பான ஒன்று, வாடிக்கையான ஒன்று. அதுதான் ஜனநாயகத்தினுடைய ஒரு நற்பண்பு, அதுதான் ஜனநாயகம். ஆளுங்கட்சிக்கு எதிரான விமர்சனங்களை வைப்பதற்காகத்தான் எதிர்கட்சிகள் இருக்கிறது. ஆளுங்கட்சி எந்தெந்த இடத்தில் தவறுகளை செய்கிறதோ அதையெல்லாம் ஆளுங்கட்சிக்கு சுட்டி காட்டக்கூடிய வேலை தான் எதிர்கட்சிகளினுடைய வேலை. அந்த கூட்டத்தில் பேசிய நாம் தமிழர் கட்சியினுடைய பேச்சாளர்கள் எல்லை மீறி, வரம்பு மீறி ஆபாச பேச்சுகளை எல்லாம் பேசலை. திமுகவினுடைய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றோ, இல்லை திமுகவினுடைய அமைச்சர் அமைச்சர் இல்லையே, அவரை அமைச்சர் விருது நீக்கிவிட்டார்கள் இல்லையா, திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி போன்றோ ஆபாசத்தின் உச்சத்திற்கு சென்று முகம் சுளிக்கும் வகையில் பெண்களை கொச்சைப்படுத்தியோ இல்லை மக்களை கொச்சைப்படுத்தியோ பேசல. முழுக்க முழுக்க திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை தட்டி கேட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் பொறுத்து கொள்ள முடியாமல் இந்த குண்டர் படை அராஜகத்தில் ஈடுபடுகிறது என்றால் இவர்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம் இதுதான். இவர்களுடைய ஆட்சியினுடைய தவறுகளை பேசினால், சுட்டி காட்டினால் சகித்து கொள்ள முடியல, இவர்களால் சகித்து கொள்ள முடியல. கருத்து சுதந்திரம், ஜனநாயகம் எல்லாம் பேசுவார்கள். கடந்த ஆட்சி காலத்தில் இவர்கள் எதை சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள்? பிஜேபி வந்துடும், பாசிச பாஜகவை வீழ்த்தணும், பாஜக கருத்து சுதந்திரத்தை நசுக்குகிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்போம் என்று சொல்லி தமிழர் தெருக்கள் தோறும் பரப்புரை செய்து ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் இவர்களுக்கு எதிராக யார் பேசினாலும் அவர்களை இதே போன்றுதான் மிரட்டுவது, அச்சுறுத்துவது. இப்போ நீங்க பாருங்க, இந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு திமுக எப்போது கடைசியாக ஆட்சியில் இருந்தது என்றால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆட்சியில் இருந்தது. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இடைப்பட்ட அந்த பத்தாண்டு காலத்தில் எத்தனையோ கூட்டங்களை நாம் தமிழர் கட்சி போட்டிருக்கிறது. திமுகவை விமர்சனம் செய்திருக்கிறது, திமுகவினுடைய செயல்பாடுகளை விமர்சனம் செய்திருக்கிறது. அப்போதெல்லாம் மேடையேறி இந்த கூட்டம் வரல, வராது. இப்போது வருகிறது என்றால் அதிகார திமிர், அதிகார திமிருங்க. இது வந்து இது முதல் முறை அல்ல, பல முறை திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இப்போது வரைக்கும் பல முறை நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்களில் திமுகவினுடைய குண்டர்கள் அத்துமீறி அராஜகத்தில் ஈடுபடுகிறார்கள். அதற்கு காரணம் என்ன? நாங்கள் தான் ஆளுங்கட்சி, அதிகாரம் எங்களிடம் இருக்கிறது, காவல்துறை எங்கள் வசம்தான் இருக்கிறது. நாங்கள் என்னதான் அராஜகத்தில் ஈடுபட்டாலும் காவல்துறை எங்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள், வீடியோ மட்டும்தான் எடுத்துட்டு இருப்பார்கள் என்கிற திமிரு இவர்களுக்கு. அதுதான் நேற்றைய தினம் நடந்திருப்பதாக அங்கிருந்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் சொல்கிறார்கள். காவல்துறை ஒரு ரெண்டு காவல்துறை இருந்ததாக தகவல்கள் வருகிறது. அவங்க வந்து வீடியோ எடுத்துட்டு தான் இருந்தாங்க. இங்கே இந்த வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அவர்களை வந்து இவர்களை தடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபடவில்லை என்கிற தகவல்கள் வருகிறது. இவர்கள் தடுத்தார்கள் என்றால் என்ன நடக்கும்? தடுத்தார்கள் என்றால் காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கும் திமுக அரசு. அதெல்லாம் நடந்துட்டு வருது. அப்போ அந்த திமிர் எல்லாமே எங்கள் கையில தான் இருக்கு. அந்த திமிர், இந்த திமிர் உடைத்து நொறுக்கப்பட வேண்டும்.
இந்த திமிர் உடைத்து நொறுக்கப்படவில்லை என்றால் தமிழ்நாட்டில் சாமானிய மக்களினுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். ஒரு அரசியல் கட்சியின் கூட்டத்திற்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் நினைச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. அரசியல் கட்சியின் கூட்டத்திற்கு பாதுகாப்பு இல்லை, அப்போ சாமானிய மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? எப்படி இருக்கும்? இப்போ திமுகவை விமர்சிக்கவே கூடாதா? திமுக என்ன மனித புனிதர்களின் கூடாரமா? திமுக ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்க கூடாதா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன மனித புனிதரா? விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் அவர். அவ்வளவு காரணங்கள் இருக்குங்க விமர்சிப்பதற்கு. சொன்ன வாக்குறுதிகள் எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டது முழுமையாக? எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றினீங்க? தமிழ்நாடு முழுக்க போதைப் பொருட்களினுடைய புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தெருக்கள் தோறும் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களை சிதைத்து சீரழிக்கக்கூடிய வேலையை இந்த திமுக அரசு செய்து வருகிறது. விமர்சிக்க கூடாதா? விமர்சிக்க கூடாதா? இந்த மண்ணினுடைய வளங்கள் எல்லாம் வேட்டையாடப்படுகிறது. இயற்கை வளங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டது. கனிம வள கடத்தல் தடுத்து நிறுத்துவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தார்? இதெல்லாம் கேள்வி எழுப்புனா மேடை ஏறி அராஜகத்தில் ஈடுபடுவாய் இல்லையா? தமிழ்நாட்டு மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். உன்னுடைய அராஜகம் அத்தனையையும் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நான்கு ஆண்டு காலமும் முழு நேர அராஜகம் தான். யாரெல்லாம் இவர்களுக்கு எதிராக பேசுகிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் அடக்குமுறை, வழக்கு பதிவு செய்வது, கைது செய்வது, அச்சுறுத்துவது, மிரட்டுவது, பொய் வழக்குகள் போடுவது, என்னென்ன வகையில் இவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட முடியுமோ எல்லாவற்றையும் செய்து வருகிறார்கள். என்னதான் அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளை நீங்கள் ஏவினாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட்டம், நாம் தமிழர் கட்சியினுடைய பாய்ச்சல் துளி அளவுக்கு கூட நிற்காது. அது இன்னும் வேகமாகத்தான் நடக்கும். எந்த அளவிற்கு நாம் தமிழர் மீதான உங்களுடைய அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் அதிகரிக்கிறதோ அதே அளவிற்கு உங்களுக்கு எதிரான அரசியல் செயல்பாடுகள் நாம் தமிழர் கட்சியால் அதிகரிக்கப்படும். அது நடக்கும், அது நடக்கும். பொறுத்து கொள்ள முடியலை. தனித்து போட்டியிட்டு ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு விழுக்காடு, நான்கு விழுக்காடு, ஏழு விழுக்காடு, எட்டு விழுக்காடு வாக்குகள் என்று சொல்லி தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி இவர்களோட கூட்டணி வைக்காமல், வாக்குக்கு பணம் கொடுக்காமல் தனித்து போட்டியிட்டு தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி தான். அப்போ அந்த வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியலை, பொறுத்து கொள்ள முடியல. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த தேர்தலில் என்ன செய்யும் அப்படின்னா அதிகாரத்தை விட்டு அப்புறப்படுத்தும். உறுதியாக அது நடக்கும். அப்போ அங்கங்கே நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான அடக்குமுறைகளில் ஈடுபட வேண்டும். உளவியல் ரீதியாக ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும். இது போன்ற அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை எல்லாம் பார்த்து முடங்கிவிடக்கூடிய கூட்டம் நாம் தமிழர் அல்ல. குளவி கூட்டில் கை வைத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கான விளைவை திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக சந்தித்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் பேசுவோம், தொடர்ந்து நாங்கள் பேசத்தான் செய்வோம். நீ பேசாதே பேசாதே என்று எப்போதெல்லாம் சொல்கிறாயோ அப்போதெல்லாம் முன்பை விட வேகமாக இன்னும் அதிகமாக கூர்மையான எங்களுடைய விமர்சனங்களை ஆணித்தரமாக மக்கள் மன்றத்தில் வைப்போம்.
இந்த நான்கு ஆண்டுகளில் என்னென்ன முறைகேடுகள் மோசடிகளில் நீங்கள் ஈடுபட்டீர்களோ அத்தனையும் மக்கள் மன்றத்தில் நாங்கள் வைப்போம். ஊடகங்கள் பேசாது, ஊடகங்களில் இவர்களுக்கு எதிரான செய்திகள் வராது. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய மேடைகளில் இவர்களுக்கு எதிரான செய்திகள் வரும். தொடர்ந்து நாங்கள் இயங்குவோம். நீ என்ன வேணாலும் செய், என்ன மிரட்டல் அச்சுறுத்தல் எதை நீ செய்தாலும் எல்லாவற்றையும் தூக்கி ஓரமாக வீசிவிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய பயணம் தொடரத்தான் செய்யும். திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்லது. இதே போன்ற அடக்குமுறை ஒடுக்குமுறைகளில் அராஜகத்தில் ரவுடிசத்தில் நீங்கள் ஈடுபட்ட காரணத்தால் தான் பத்தாண்டு காலம் மக்கள் உங்களுடைய கைகளில் அதிகாரத்தை தரவில்லை. கடந்த கால தவறுகளை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டதை தொடர்ந்துதான் மக்கள் உங்களுடைய கைகளில் அதிகாரத்தை தந்தார்கள் என்பதை மறந்து விட்டீர்கள். மறுபடியும் இந்த அராஜக போக்கு தொடர்ந்ததென்றால் மக்கள் கடந்த காலத்தில் உங்களுக்கு என்ன பாடத்தை தந்தார்களோ அதே பாடத்தை தருவார்கள்.